ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ஏகே நடிப்பில் வெளியாக உள்ள குட் பேட் அக்லி திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் மொத்தம் எவ்வளோ தியேட்டர்களில் வெளியாக போகுது, அது மட்டும் இல்லாமல் மொத்தமாக குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண சான்ஸ் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, 250 கோடி பட்ஜெட்டில் உருவான குட் பேட் அக்லி திரைப்படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வெளியாக போகுது. தமிழகத்தில் மட்டும் சுமார் 1000 திரையரங்குகளில் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்களாம். அதாவது தமிழகத்தில் எவ்வளோ தியேட்டர்களில் வெளியாக போகுதோ அதே அளவுக்கு வெளிநாடுகள்லையும் தியேட்டரோட எண்ணிக்கையை அதிகரிக்க படக்குழு திட்டமிட்டு வராங்களாம். இந்த ஒரு திரைப்படத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு முன்னணி நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோலில் நடிக்கிறப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. அந்த ஒரு நடிகர் சிம்பு அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் இதை இன்னும் படக்குழு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணல. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 500 கோடிக்கு மேலே வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. படக்குழு வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. நாளைக்கு முதல் பாடலும் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தோட இறுதியில படத்திற்கான டீசரும் வெளியிட போறாங்க படக்குழு. இனிமே தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. தமிழகத்தில் மட்டும் 1000 திரையரங்களை வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த மாதிரி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.